வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to 99 Ads. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு ஜஸ்ட் ஒரு 99 ரூபா வச்சுட்டு ஒரு 4 லட்சம் சம்பாதிக்கிறது எப்படி அப்படிங்கிறது தான் இந்த நிறுவனம் நமக்காக ஒரு வழியை உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க. அது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதை நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணுன்னா ஜஸ்ட்டு நீங்கள் இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த நிறுவனம் யார், என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, நமக்கு எப்படி கொடுக்குறாங்க எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். கடைசியில் போய்ட்டு வருமானத்தை மட்டும் பார்த்தோன்னா அது எப்படி வருது, இந்த கம்பெனி எப்படி, எதுவுமே தெரியாமல் நம்ம மிஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த வீடியோ நமக்கு அனுப்புகிறவங்கள்ட்ட கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அந்த ஒரு 2 நிமிஷம் தான் இங்கே கூட ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த 2 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே இது A to Z கிளியராக புரிஞ்சிடும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to 99 Ads. So இந்த ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனம் யார், இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்குவோம். இந்த 99 Ads அப்படிங்கிற நிறுவனம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இவங்களோட நோக்கம் மக்களுக்கு விளம்பரப்படுத்துறதுக்குன்னா ஒரு பிளாட்ஃபார்ம் உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் இருப்பாங்க, சில வந்து இன்சூரன்ஸ் ஏஜென்ட் இருப்பாங்க, சில வீட்டிலேருந்து குடிசை தொழில் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, சில வந்து கார் விற்கணும்னு நினைப்பாங்க, சில வந்து வீடு வாடகைக்கு விடணும்னு நினைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளோட விஷயங்களை மக்களுக்கு எப்படி தெரியப்படுத்துறது இப்படின்ற ஒரு கேட்டகரி ஆஃப் பீப்புள் ஒரு சைடு இருப்பாங்க. இன்னொரு சைடு வந்து நம்ம செகண்ட் ஹேண்ட்ஸ் கார் வாங்குறதுக்கு ஒருத்தர் விருப்பப்படுவாங்க. சில வந்து ரேஸ் நம்ம ஏரியாவில் எங்கே லேண்டு வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது, நல்லாயிருக்கு அப்படின்னு தேடிக்கிட்டு இருப்பாங்க. சில வந்து நம்ம ஏரியாவில் யார் இன்சூரன்ஸ் சர்வீஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு தெரியல. இந்த மாதிரி தேவையுள்ள மக்கள் ஒரு சைடு இருப்பாங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் கொடுக்குறவங்களையும் இந்த தேவையுள்ளவர்களையும் இணைக்கக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம் தான் நம்ம அட்வர்டைஸ்மெண்ட். ஸோ இந்த அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துட்டோன்னா யார்கிட்ட என்ன பொருள் இருக்கோ அவங்க வந்து அட்வர்டைஸ்மெண்ட் போட போகிறாங்க, யாருக்கு அந்த பொருள் தேவையோ அவங்க அதை பார்த்து வாங்கிக்க போகிறாங்க. ஸோ இந்த ஒரு பிளாட்ஃபார்ம் தான் நமக்கு இங்கே ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடச்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் மற்ற அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனிஸை விட இவங்க சீப் அண்ட் பெஸ்ட்டாக நமக்கு இந்த அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஆப்ஷனை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க இந்த கம்பெனி மூலமாகவே நமக்கு ஒரு வருமான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க. அதுதான் இங்கே ஹைலைட். நம்ம அதை தான் இப்போ இங்கே யூஸ் பண்ண போகிறோம். அதை தான் நம்ம பார்த்து இந்த 4 லட்சம் நம்ம இங்கே ஏர்ன் பண்ண போகிறோம். ஸோ இந்த நிறுவனம் யார் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆம்ப்ரா டெக்னோஸ் பிரைவேட் லிமிடெட். ஸோ இவங்க தான் இந்த நிறுவனம். இவங்களோட இந்த ஒரு ப்ராஜெக்ட் தான். ஸோ இவங்க நிறைய ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் இப்போ ரீசெண்டாக இந்த அட்வர்டைஸ்மெண்ட் ப்ராஜெக்ட் தான் 99 Ads அப்படிங்கிறது. ஸோ இவங்க மத்திய அரசாங்கத்தோட அனுமதியோட இன்கார்பரேட் சர்டிஃபிகேட் வாங்கி லீகலாக நடத்துக்கிற ஒரு நிறுவனம் தான் நம்ம ஆம்ப்ரா டெக்னோஸ் பிரைவேட் லிமிடெட். இவங்க 13/11/2020 அன்றைக்கி ரிஜிஸ்டர் பண்ணி கிட்டத்தட்ட 4 வருஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரிஜிஸ்டர் பண்ண சொல்ல என்ன அட்ரஸ் கொடுத்தாங்களோ அதே அட்ரஸில் தான் இன்றைக்கும் இந்த ஆஃபீஸ் ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த அட்ரஸும் கீழே நாங்கள் ஷோ பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த கம்பெனியோட registered number, PAN number, TAN number எல்லாமே இங்கே கொடுத்துருக்கோம். உங்களுக்கு சந்தேகம் இருக்கிறோம் டேரெக்டாக போய் நீங்கள் இந்த வெப்சைட்லேயே, இப்போ இன்கம் டேக்ஸ் வெப்சைட் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்கார்பரேட் சர்டிஃபிகேட் கொடுக்கக்கூடிய ஆஃபீஸோட அட்ரஸ் இருக்குது. நீங்கள் அங்கே போய்ட்டு இந்த நம்பர் போட்டிங்கனாலே இந்த கம்பெனி டீட்டெயில் நீங்களே தெரிஞ்சுக்கலாம் டேரெக்டாக. இதை யார்கிட்டையும் கேட்கணும்னு அவசியம் இல்லை. பட் இது லீகலான கம்பெனி அப்படின்றதுக்கான ஒரு உதாரணத்தை நம்ம இதை காமிச்சிருக்கிறோம்.
ஸோ அடுத்து வந்து இவங்களோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ். ஸோ இதை சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடி இவங்க என்ன டேர்ம்ஸ் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். இங்கே முழுக்க முழுக்க நம்மளோட ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே ஃப்ரீயாக தான் இவங்க கொடுக்குறாங்க. ஸோ அது இல்லாமல் ஒரு மொபைல் நம்பருக்கு ஒரு ஐடி ப்ளேஸ் பண்ணிக்கலாம், நமக்கு ஒரு மெம்பர்ஷிப் கிடைக்கும். அதன் மூலமாக நம்ம இங்கே ஏர்ன் பண்ண முடியும். மினிமம் வித்ட்ரா, அதாவது நம்மளோட இந்த வேலட், பர்சனல் வேலட், இவங்க 99 ஆட்ஸில் கொடுக்கக்கூடிய அந்த பர்சனல் வேலெட்டில் மினிமம் 100 ரூபா இருந்தாலே நம்ம வித்ட்ராயல் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 100 ரூபாய்க்கு மேலே எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். 100, 110, 150, 200, 500, 1000 எவ்வளோ இருக்கோ நீங்கள் வித்ட்ராயல் பண்ணி எடுத்துக்கலாம். Daily pay out, daily daily cut off ஆகும். கட் ஆஃப் மீன்ஸ் நீங்கள் மினிமம் டெய்லி பார்க்குறீங்க, இன்றைக்கி பார்க்குறீங்க 100 ரூபா இருக்கா வித்ட்ராயல் போட்டு எடுத்துக்கலாம். அடுத்த நாள் உங்கள் ஐடி பார்க்குறீங்க, அன்றைக்கி ஒரு 150 இருக்கோ இல்லை 200 இருக்கோ, அது 200 இருக்கோ எவ்வளோ இருக்கோ அது வித்ட்ரா. அது மாதிரி டெய்லியுமே நீங்கள் வித்ட்ராயல் போட்டு எடுக்க முடியும். ஒரு நாளைக்கு ஒரு வித்ட்ராயல் தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்து நம்ம வித்ட்ராயல் கொடுத்த அமௌண்ட் அடுத்த 24 மணி நேரம் 48 மணி நேரத்தில் நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்க அட்மின் சார்ஜ் ஒரு 5%, அதாவது இதை சைட்டு மெயின்டெனன்ஸு ப்ளஸ் இந்த மற்ற ஆக்சசரிஸ் எக்ஸ்பென்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்காக ஒரு 5%-உம் டிடிஎஸ் ஒரு 5%-உம் டிடக்ட் பண்ணுறாங்க ஒவ்வொரு வித்ட்ராயிலையும். இது போக இந்த அட்வர்டைஸ்மெண்ட் காஸ்ட்டுக்காக கொடுக்கக்கூடிய அந்த 99 ருபீஸ் எந்த காரணத்தை கொண்டும் ரிட்டர்ன் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய 99க்கு ஒரு ஆடு போடுறதுக்கு உண்டான ஒரு ஸ்பேஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த ஸ்பேஸில் நம்ம எப்போ வேணாலும் விளம்பரப்படலாம், அதற்கான காசு தான் 99 ருபீஸ். ஸோ அப்படின்றப்போ இது ஒரு சேல்ஸ், ஒரு பிஸ்னஸ் மாதிரி தான். நம்ம காசை கொடுத்து ஒரு பொருளை வாங்கிட்டோம், அதை யூஸ் பண்ணுறது நம்மளோட வேலை, அதை எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு டைம் பீரியட் இருக்குது. இந்த பிஸ்னஸ் என்னன்றதை நம்ம அடுத்து பார்க்கலாம் வாங்க. இப்போ எங்களோட பிஸ்னஸ் என்ன அப்படின்னு பார்க்க சொல்ல பார்த்தீங்கன்னா, உங்கள் பிஸ்னஸ் டீட்டெயில் கொடுத்துருக்குறாங்க. This is an advertising business service. Full and full இவங்க வந்து அட்வர்டைசிங் பிஸ்னஸ் சர்வீஸை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் 99 ருபீஸ். அதான் சொன்னோம்ல, ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு நம்ம 99 ருபீஸ் கொடுத்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு உண்டான ஸ்பேஸை பர்ச்சேஸ் பண்ணுறது மூலம் இந்த பிஸ்னஸ் நம்ம பண்ணிக்கலாம். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய அந்த பிஸ்னஸ் ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 இயர் வேலிடிட்டி இருக்குது. இப்போ நம்ம ஒரு போஸ்டிங் போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னால் எப்போ போடுறது எப்படி போடுறது நிறைய பேர் கேட்பீங்க இல்லைங்களா. நீங்கள் ஜாயின் பண்ண டேட்டில் அன்னையிலேருந்து அடுத்து ஒரு 1 இயர் வரைக்கும் உங்களுக்கு, ஸோ கண்டினியூஸாக 1 இயர் டைம் பீரியடுக்கு நீங்கள் 1 இயரில் எப்போ வேணாலும் போஸ்டிங் போடலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு போஸ்ட் போட வேண்டிய நெசசரி இருக்காது. பட் இதெல்லாம் சம்பாதிக்கணுன்ற ஒரு ஆசை இருக்கும், அதனால் நீங்கள் உள்ளே வந்திருப்பீங்க. அதனால் உடனே போஸ்ட் போடணுன்ற அவசியம் இல்லை. என்றைக்கு உங்களுக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கணும்னு தோணுதோ நீங்கள் அன்றைக்கி அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை இங்கே ப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் என்றைக்கு அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை ப்ளேஸ் பண்ணுறீங்களோ அன்னையிலேருந்து 1 மந்த்துக்கு அது டிஸ்பிளே ஆகும் நம்ம இந்த வெப்சைட்டில், 99 ads வெப்சைட்டில். ஸோ இந்த 4 விஷயம் தான் இந்த பிஸ்னஸ் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பிஸ்னஸ் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, அட்வர்டைஸ்மெண்ட் பிஸ்னஸ் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஜஸ்ட் 99 ருபீஸ் இங்கே கொடுத்து நம்ம ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பர்ச்சேஸ் பண்ணுறோம். அதன் மூலமாக நம்ம பிஸ்னஸ் ஏர்னிங்ஸ் பண்ண போகிறோம். 1 இயருக்கு இந்த பேக்கேஜ் வந்து வேலிடிட்டி இருக்கும். நம்ம என்றைக்கு ஆட் போஸ்டிங் போடுறோம் அன்னையிலேருந்து 1 மந்த்து இது டிஸ்பிளே ஆகும். ஸோ இதுதான் சொல்லியிருக்கேன் பிஸ்னஸ் டீட்டெயில். ஸோ இதனால் எனக்கு என்ன லாபங்க இந்த 99 ருபீஸ் கொடுத்து இந்த ஒரு ஆட் போடுறதுனால எனக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதாங்க நம்ம ஹைலைட்டாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இன்றைக்கி இந்த 99 கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம், நம்ம 4 லட்சம் 4 லட்சம் சொல்கிறீங்களா, அந்த டோட்டல் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த 99 ரூபா வச்சு 4,42,860 ரூபா இங்கே சம்பாதிக்க முடியும். இதுதான் இந்த நிறுவனத்தோட ஹைலைட். ஸோ இங்கே என்னென்னா ரெண்டு விதமான விஷயங்கள் இருக்குது. ஒன்று, நம்ம யார் யார் ரெஃபர் பண்ணுறோம் அப்படின்னா டைரெக்டாக ரெஃபர் பண்ணக்கூடிய ஒரு ஒரு ரெஃபரலுக்கும் 25 ருபீஸ் கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு ரெஃபரல் கொடுக்கலாம், 2 ரெஃபரல் கொடுக்கலாம், 5 ரெஃபரல் கொடுக்கலாம், 10 கொடுக்கலாம். உங்களுக்கு நீங்கள் அன்லிமிட்டடாக எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு ரெஃபரலுக்கும் உங்களுக்கு 25 ருபீஸ் கிடச்சிட்ருக்கும். இது நீங்கள் செய்கிற வேலைக்கு. ரெண்டாவது, நாம் வேலை செஞ்சாலும் செய்யலைனாலும், நம்ம டீம் கொடுத்தாலும் கொடுக்கலனாலும், ஐடி ப்ளேஸ் பண்ணாலும் பண்ணலனாலும், நாம் செய்யறது நமக்கு மேலே இருக்க நம்மளை ஜாயின் பண்ணிவிட்ட ஸ்பான்சர் செய்யறது, அதுக்கு மேலே இருக்க லீடர் செய்யுது, அது மாதிரி கம்பெனி செய்யுது. இதை மாதிரி ஒரு ஆட்டோ ஃபில்லிங் சிஸ்டம் ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஆட்டோ ஃபில்லிங் சிஸ்டம் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 மேட்ரிக்ஸ் 10 லெவலுக்கு கொடுத்துருக்குறாங்க. 3 9 27 81 243 இதை மாதிரி ஃபில் ஆகிட்டே வரும். இந்த 10 லெவலில் எங்கே யார் ஃபில் பண்ணாலும், நீங்கள் கொடுக்கக்கூடிய ஐடிஸ் வந்து ஃபில் ஆனாலும் சரி, இல்லை உங்கள் ஸ்பான்சர் கொடுக்கக்கூடிய ஐடி ஃபில் ஆனாலும் சரி, உங்கள் லீடர் கொடுக்கறது ஃபில் ஆனாலும் சரி, கம்பெனி கொடுக்கக்கூடிய ஐடி ஃபில் ஆனாலும் சரி, நமக்கு எந்த இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆனாலும் ஒரு ஒரு ஐடிக்கும் ஒரு ஒரு ஆடுக்கும் நமக்கு 5 ருபீஸ் கிடைக்கும். ஸோ டோட்டலாக இந்த 10 லெவலில் பார்த்தீங்கன்னா 4,42,860 ரூபா சம்பாதிக்க முடியும். நம்ம கொடுக்கக்கூடிய 99 ரூபாய்க்கு ஒரு விளம்பரம் கொடுத்துட்றாங்க. ப்ளஸ் இதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நம்ம விளம்பரமே போடனாலும் இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக வச்சு நீங்கள் 4,40,000 சம்பாதிக்கிறது இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக வச்சு நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா இதை ஈஸியாக இன்கம் பண்ணிக்கலாம். உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அற்புதமான ஒரு வருமான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. ஸோ இதுக்கு வந்து full and full team support எல்லாமே கொடுக்கும். இந்த வருமானம் மட்டும் இல்லைங்க, இதில் நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பிச்சிங்கன்னா இன்னும் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பேக்கேஜ்னு ஒரு 3 இன்கம் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம இதில் சம்பாதிக்க ஆரம்பிப்போம். அப்புறம் நான் அந்த ஆட் பேக்கேஜ் இன்கம்காக தனியாக ஒரு வீடியோ போட்டு தரேன், அதை நான் அடுத்து சொல்கிறேன். ஸோ அதற்கு முன்னாடி முதல்ல நாம் இங்கே வந்து இந்த இன்கம் சம்பாதிக்க ஆரம்பித்தா மட்டும்தான் அந்த இன்கம் சம்பாதிக்க முடியும். ஸோ அப்போ இன்றைக்கி நம்ம கையில் கிடச்ச இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டு ஒரு 4,42,000 நம்ம சம்பாதிக்கலாம். ஸோ நம்ம சொன்ன மாதிரி இங்கே ஸ்லாப் காமிச்சிருப்பாரு, 3 9 27 80 250, இது மாதிரி 10 லெவலில் எந்த லெவலில் எங்கே என்ன பிளேஸ்மெண்ட் ஆனாலும் உங்களுக்கு ஒரு ஒரு 5 ரூபா ரெடி. ஸோ நீங்கள் இதை டேரெக்டாக பண்ண சொல்ல உங்களுக்கு 2 இன்கமும் சேர்ந்து கிடைக்கும். டேரக்ட் ரெஃபரலுக்கு 25 ரூபா, லெவலில் வந்து பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு ஒரு 5 ரூபா, ஸோ 30 ரூபா. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு டேரக்ட்டுக்கும் 30 ரூபா கிடைக்கும். சப்போஸ் நம்ம ஒரு டேரெக்டாக கொடுக்காம நம்ம டீம் வேலை செஞ்சாலுமே நமக்கு இந்த 5 5 ருபீஸ் ஆட் ஆகிட்டே வரும். ஸோ இதை எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ஏர்ன் பண்ணுறீங்க அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ இல்லை சார் எனக்கு ரெஃபர்லாம் பண்ண தெரியாது, நான் ரெஃபர்லாம் பண்ணல, அது ஆட்டோமேட்டிக்காக வரட்டும்னா கண்டிப்பாக உங்களுக்கும் இன்கம் கிடைக்கும். கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். ஏன்னா எல்லாருக்கும் ஃபில் ஆகிட்டு வரல, ஆஸ் பர் சீனியாரிட்டி அப்படிங்கிறப்ப எல்லாருக்கும் ஒன்று இருக்கு இல்லைங்களா? அப்போ உங்களுக்கு முன்னாடி வந்தவங்க அவங்களுக்கு அடுத்த அடுத்த அப்படி எல்லாருக்கும் ஃபில் ஆகிட்டு வர சொல்ல உங்கள் டேர்ம் வர சொல்ல உங்களுக்கு ஃபில் ஆகும். ஸோ அது மாதிரி உங்களுக்கு ஃபில் ஆக சொல்ல கண்டிப்பாக உங்களுக்கு இன்கம் இருக்குது. யாருக்குமே இங்கே லாஸ் அப்படிங்கிறது 100% கிடையாது. ஸோ அதனால் தைரியமாக இந்த பிஸ்னஸ் எடுத்து பெரிய லெவலில் அச்சீவ் பண்ணலாம் வாங்க.
ஸோ இன்னொன்று இங்கே நம்ம ஏர்ன் பண்ணுறதுக்கு பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், build team and earn more. இவ்வளோதாங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ டீமை பில்ட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ இன்கம் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம ரிலாக்ஸாக இருந்தோம்னாலுமே கண்டிப்பாக இன்கம் உண்டு, அதுக்கு தகுந்த இன்கம் கிடைக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லோ இன்வெஸ்ட்மெண்ட் ஹை ப்ராஃபிட். நம்ம ஜஸ்ட் ஒரு 99 ருபீஸ் ஒரு விதையை விதைக்கிறோம், ஒரு 4 லட்சம் அறுவடை பண்ண போகிறோம். ஸோ சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு பெரிய ப்ராஃபிட்டை எடுக்க போகிறோம். ஸோ இதில் உங்களுக்கு இந்த வருமானம் வேணும் அப்படின்னா எங்களோட குரூப்பில் ஜாயின் பண்ண, யார் இந்த வீடியோவை உங்களுக்கு சென்ட் பண்ணாங்களோ அவங்க கிட்ட கேளுங்க எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தருவாங்க. இமீடியட்டாக ஜாயின் பண்ண, ஏன்னா சீனியாரிட்டி அப்படிங்கிறது முக்கியம். ஏன்னா நீங்கள் ஐடி போடுற அந்த ஐடி நம்பர் தான் உங்களுக்கு சீனியாரிட்டி. அதனால் நாட்கள் கடத்தி நீங்கள் ஒரு நாள் டிலே பண்ணாலுமே உங்களுக்கு முன்னாடி 20-25 பேர் வந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி பிஸ்னஸ் டெவலப் ஆகிட்டுருக்கு. அதனால் நாட்களை கடத்தாமல் இமீடியட்டாக எங்கள் கூட ஜாயின் பண்ணுங்கள், பெரிய லெவல் அச்சீவ் பண்ணலாம். Welcome to our group.